Hi friends, SmackDown Pain here. வாங்க ப்ளே பண்ணி பார்ப்போம். வெரி ஃபன்னாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலிமினேஷன் சேம்பர், அதாவது பிராக்காக இருக்கிறது நம்ம ஃபஸ்ட் பிளேயர் கெயின். அதாவது என்ன சொன்னான்னா வந்து நான் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு எல்லோரும் அடித்து முடிச்சிடுறேன், ஃபைனலாக உனக்கு நீங்கள் வரா மாதிரி வரணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு எனக்கும் சிங்கிள்ஸ் மேட்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி பையன் சொல்கிறேன்னா அப்போ நான் செம்ம பிளேயர் பொழுகுது பொழந்து கட்ட போகிறான்னு பார்த்தா அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இறங்கினோடனே ஸ்டிங் கூட செம்மையாக போட்டு அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. பயங்கரமாக அடிக்கிறான் பொழுது. ஐயோ இவங்க கூட செம்ம டஃப்பாக இருக்கும் பொழுது ஃபைனல் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் நீங்கள் ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். என்னடா இது இவ்வளோ பேச்சு பேசிட்டு இது மாதிரி பண்ணிட்டானே, என்ன காற்றடிக்கிற சவுண்ட்லாம் கேட்குது, காலை உடைக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து யார் வர போகிறா? ஒன்றும் டைமிங் இருக்குல்ல. பாங்கு மண்டியா ஸ்டாப்பில் ஸ்டிங் எங்கெங்கே அடிக்கிறான் பிராக்கு. இந்த ஒரே ஒரு ஸ்ட்ரோக் வச்சு ஏமாத்தினுக்கிறான். இதுக்குள்ளே புறா முடியும் டேய், அதுக்குள்ளே பின்பால் கேட்டுனுக்கிறடா பைத்தியரா. ஸ்மாக்கை விட்டான். அதாவது தலைவருக்கு ஸ்மாக் கூட போட தெரில. அங்கே பாருங்க, அவன் மோட்டான் மாசிங்க. ஐயோ ட்ரிபிள் ஹெச் வந்துட்டான். இதுக்கு மேலே செம்ம அடி வாங்க போகுது பாரு பிராக்கு. இதுக்குள்ளே முடிச்சு விட்றாதீங்க அவனை, நான் வந்து அடிக்கிறேன். இப்போ இந்த ஒரே ஒரு இது மட்டும் வச்சு பஞ்சு வச்சு ஓட்டின்னுக்கிறான்ப்பா அவன். அவனுக்கு விளையாட தெரில. அவன் பாருங்களேன். இதில் இன்னொரு மெயின் மேட்ரு என்னன்னா, என் ஜாஸ்டிக் வந்து சரியாக ஒர்க் ஆகாது. அதை என்கிட்ட கொடுத்துட்டு இது அவர் வந்து புது ஜாஸ்டிக் எடுத்து வச்சு விளையாடினுக்கிறாரு. அதுலேயும் இந்த அடி வாங்கினுக்குது நாய். பின்பால் கேட்டுவானு உங்களுக்கு அதுக்குள்ளே. டேய் நீங்கள் ரெண்டு பேர் ஆச்சு இவனை அடிச்சு தெத்துங்கடா ஃபஸ்ட்டு பிராக்கை. அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து பொழந்து கட்ட போகிறானு பாருப்பா. அவள் தான் சந்தி மூலையில் உட்கார வச்சுட்டானுங்களா. தடுக்கிறான்ப்பா. வாங்கிட்டாரு, ஸ்மாக் வாங்கிட்டாரு ட்ரிபிள் ஹெச் கிட்ட பெடிகிரி. இவன் உமாகா வர வந்துட்டான்ப்பா. டேய் ஆனால் ஒரு ஃபின்பால் பண்ணி முடிங்கடா. அவ்வளோ பேச்சு பேச்சுனா இவன் எதனா பந்தா பற்றியா? இந்த அந்த ஒரே இதுதான். ஓ ஒரு வாட்டி தத்துட்டான்பா ஏதோ எப்படியோ ஸ்மாக்கை. ஸ்டிங்கு வந்து பாடி ரொம்ப வீக்காக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஸ்மாக் மட்டும் போட்டு பின்பால் கட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. எதுவுமே பண்ணால் பின்பால் கேட்குது. எப்படிடா டேய் ஸ்மாக் போடுறா, ஸ்மாக் போட் டேய் இதையே போட்டுனுக்கா ஸ்மாக் போடுறா, ஏபி அவனை ஸ்மாக் போடுறான். இதில் வேறு என்ன வேறு கடைசியில் வர சொல்லிட்டு நீ ஓ ஆல்ரெடி 3 பேர் இருக்கிறானுங்க. இன்னும் வந்து அல்டிமேட் வாரியரும் உள்ளே வந்துட்டான்னு வையேன், உன்னை போட்டு பொல பொலன்னு பொழக்க போகிறாங்க பாரு. ஏண்டா அவன் தான் வந்து ஃபின்பால் கேட்டுனுக்கிறான், அவனை போய் எதுக்கிட்டா தடுக்கிற நீ பைத்தியக்காரா? நான் வாங்கு. ஏய் ஸ்மாக் போடுற ஸ்மாக். ஆடா பைத்தியக்காரா. ஓ அல்டிமேட் வாரியரும் உள்ளே வந்துட்டான், போட்டு செம்ம அடி அடி போகிற போ. ஸ்ட்ரைட்டாக அவங்ககிட்ட தான் வந்துட்டான் அவன். வாங்கு உண்டை மசாலா போட்டுப்பா. மண்டையை மண்டை மேலே போட்டு வைக்கிறான்ப்பா அவன். ஸ்மாக் போட்டான்ப்பா எப்படியோ. L1 இத்தனை ஸ்மாக் தான். ஆமாம் ஏடா துணி துவச்சுன்னுக்கிற போ. அவனுங்க ஸ்மாக் போட்டாங்க போ. அவன் இடம் மாட்டினா அவன் ஸ்மாக்கை ரொம்ப நேரம் ஓடுவாங்க பேர். மூக்குலே குத்துறான்பா. அண்ணாண்ட பேர் அவனுக்கு 3 பேர் பயங்கரமாக வச்சுக்கிறானுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. தலை வீக் ஆயிடுச்சுல, கிளம்பு. அவ்வளோ பேச்சு பேசினால நீ கடைசியில் வா நான் பார்த்துக்கிறேன், நம்ம 2 பேர் சண்டை போடலான்னா என்னடா ஃபஸ்ட்டு ஒன்று அடிச்சு தேத்திட்டானுங்க. அதுக்கு தான் சொல்கிறது, கட கட கடன்னு ஸ்மாக் போட்டு அவனுங்களை முச்சிருக்கணும் நீ. நான் எப்படி வந்து காப்பாற்றுச்சேன்? நான் தான் உள்ளே இருக்கிறேன். ஏற்கனவே வேறு ஜாஸ்தி வேறு அங்கே போய் ஆனால் அவனா கீழே பார்க்குறான், உள்ளே போடானா எங்கேயோ போகிறான், அங்கே பாரு எந்த பக்கம் போகிறானே தெரில. வாடா உள்ள, அட பைத்தியக்காரா. இதுவே வரல. அது மாதிரி ஸ்மாக் கேட்குறாங்கன்னா ஓரன் இவன் எங்கடா கீழே குஞ்சு என்னடா பார்க்குற? டேய் நிம்முறா. அட பாவி கெயினே டேய். ஐயோ இவனுங்க அடி ஜாஸ்டிக் வேறு சரியாக ஒர்க் ஆக மாட்டேதுடா. அது பேர் அடிச்டானுங்க பேர், அவ்வளோதான். ஏ அந்த ஜாஸ்டிக்காவது குடுறா, முடியாதா? தோற்று போன கானில் இருக்கிறான் உங்களுக்கு தான். இருறா இதுலேயே ஆச்சு நான் ஜெயிக்கிறேன் பாடுறா. இருறா தட்டு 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 தட்டு. வாங்கிக்க என்ன வாங்கி அப்படி புட்டு. இவன் வரான், ஆனால் அவனா கீழே குஞ்சிக்கிறான்ப்பா. அந்த ஜாஸ்டிக்கில் அந்த அன்லாக் பட்டன் ஏதோ ப்ராப்ளமாக இருக்குதுடா, அதனால தான்டா அது டவுனில் போயிடுறதால அடிக்கடி கீழே குஞ்சிடான் அவன். இல்லைன்னா கரெக்டாக வந்திருக்கும். ஆனால் தான் அடிக்கடி கீழே குஞ்சிடான் அவன். ஒன்றும் வாங்கு இரா இவனுக்கு ஒரு ஸ்மாக் போட்டால் கரெக்டாக. ஓ சரி செம்மையாக இருக்குதுடா. அங்கே பாரு தூக்கி அப்படியே ஒரு சுற்றி சுற்றி போடுறான். அப்படியே தூக்க அவ்வளோதான். உண்மையாக அது மாதிரி போட்டான்னா ஆகுறது மூக்கெல்லாம் பேந்துன்னு போயிடும் அத்தோட. வா பிக் ஃபுட்டு. ஆனால் கடைசியாக அவங்கிறானா அவனை அடிச்சு ரத்தம் வச்சு தான் நம்ம முடிக்கணும். ஓகேவா? பாரு பாரு. ஏ அடி பாருடா, நீ தோற்று போன நான் எல்லாம் பேசக்கூடாது. வாய் முன்னு கும்புன்னு. இதை பற்றியா உண்டியல் குழுக்கள் பட.
ஐயோ தத்துரு. ஆ ஓகே டன். பாப்பா இப்போ பாப்பா நான் வாங்கிக்க, வாயிலே கூப்பிட்டு. பா உமகா பாரு ஒரு பக்கம் போட்டு பொழந்துன்னுக்குறான். ஆனா இல்லை ஏ என்னடா ரெண்டு கவுனு பிக் ஃபுட் வந்தானா. ஏ ட்ரிபிள் ஹெச் முடிஞ்சிச்சுடா. ட்ரிபிள் ஹெச் கதை காலி. இவன் வேற ரெடியாக நிற்கிறானே. அடா பாவி, நான் வாங்கிக்க. நான் காலி பண்ணிட்டானா? ஏன்னா இவன் ஸ்மாக்கு போட்டுருவான். இடே இரா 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 அடா பைத்தியக்காரா. சரி அப்போ அவனையாவது முச்சாம்படா. அதுவும் கேட்க மாட்டார், ஃபின்பால் கூட கேட்க மாட்டார் இவரு. டேச்சி தள்ளிப்போ. என்னடா இவன்? டே டே நீ எங்கடா யாரா? அடா பாவி டேய், இந்த ஜாஸ்டிக் தொல்லை பெருந்தொல்லையாகுதுடா டேய். தள்ளி போ. இது ஃபஸ்ட்டு முச்சு விட்டுலாம் ஒரு ஸ்மாக் போட்டு வாங்கிக்க. ஏய் இவன் வேற ஏன்ட்டானப்பா. கேட்டாச்சுடா கேட்டாச்சுடா, ஃபின்பால் கேட்டாச்சுடா. அவ்வளோதான். இரு முடிச்சுட்டு வரேன், உனக்கு இருக்குது கோட்டு. இரு இவனை ரத்தம் வர வச்சு முடிச்சிடலாண்ணா. ஓகே இவன் என்னடா சின்ன சின்ன மேலே ஏறினான், அவன் இஷ்டத்துக்கு ஓடுதுடாப்பா ஜாஸ்தி. சரி ஓடி. ஐயோ என்னடா தூக்கி போடுறான் தமால்னு. ஏ மேலே ஏற்றான்டா மேலே ஏற்றான்டா. டே டே தூக்குடா அவனை. சூப்பரா இப்போ வாங்கிக்க. தத்துட்டான்பா. இந்தா நீ நாங்களாம் தடுப்போம்ல, வாங்கிக்க ஸ்மாக் வாங்கிக்க. ஆனால் ஃபின்பால் பண்ண முடியாது, நான் ஃபின்பால் பண்ண மாட்டேன் நான். இரு அவர் எழுப்பிய. டேய் டேய் இருடா, மண்டை ஷாட்டு எதனா போட்டால் தான்டா ரத்தம் வரும். பிக் ஃபுட் வச்சா வந்துடும்னு நினைக்கிறேன். ஆமாம் பிக் ஃபுட் வச்சா வந்துடும்ல, ப்ளட்டு வந்துடும். ப்ளட்டு வர வச்சு முடிச்சேன். இந்தா வாங்கிக்கோ. டேய் ரெட் ஸ்மாக்கு, இது உமாகாவோட ஸ்மாக்கு, அவனுக்கே போட்டாச்சு ரெட் ஸ்மாக்கு. நான் எங்கடா அமுத்தினேன், விரல் போட்டு ரெட் ஸ்மாக்காக மாறிடுச்சு. என்ன பண்ணுறது? சரி சரி ஓகே விடு. டேய் ஆனால் பின் பண்ணலாம் கேட்குறடி, என்ன கேட்காம கேட்குறியா? நான் ரத்தம் வர வச்சு தான்டா முடிக்கணும். ஓ மண்டை தெரித்து விட்டுது, ரத்தம் கொடுத்தா. இப்போ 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 முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு ஸ்மாக் ஒன்று போட்டுருக்கோம், போட்டால் தான் ஒரு முடியும். ஸ்மாக் போட்டோன்னு ஏன் முடிஞ்சிடும், அவ்வளோதான். அடுத்த மேட்சா டேக் விளாட்லாம். நீ யாருன்னா டீமாக வச்சுக்க, நான் யாருன்னா டீமாக வச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஆமாம் அப்பயாவது என் கூட சண்டை போகிற வாய்ப்பு கிடைக்கல உனக்கு. நீ தான் எலிமினேஷன் சாம்பர் வைக்க சொன்ன, நீ விளாண்ட போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
இரு ஒன்று முச்சிடறேன், முச்சிட்டு முச்சு. டேய் இவனாடா தத்து நேரம் பைத்தியக்காரன். டேய் சார் உமேகா சார், ஒரே ஒரு ஸ்மாக் வாங்கிக்கிங்க சார். இவனாடா சொல்கிற அடிச்சு தள்ளிட்டான். இரா இரா அதை முடிஞ்சிச்சிரா, அடுத்த மேட்ச் விளாடலாம் நம்ம. இதுக்கு நானும் உங்க கூட வர மாதிரி வச்சுருந்தேன்னா செம்மையாக இருந்திருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரையும் பொழந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஃபைட்டு வச்சுருந்துருக்கலாம். சரி விடு, பார்த்துலாம் விடு, அடுத்த மேட்ச்சில் பார்த்துலாம். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக போடு. டேய் பண்ணானா ஒரு ஸ்மாக் கூட வாங்க மாட்றான், தத்துனகரான் எல்லாத்தையும். கெயின் சார் ஏந்திருங்க ஏந்திருங்க ஏந்திருங்க. அவ்வளோதான்டா. டே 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 அட பாவி, எங்கடா ஸ்மாக் போடலான்னு பட்டினா பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் போகுதுடா ஜாஸ்திக்கு. நான் என்னடா பண்ணுறது? ஆ ஊந்துச்சுடாப்பா. பா பொமாகா கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். 1 2 3 அப்புறம் நான் தான் இந்த மேட்ச், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம்.